Abhishek Annamalai channel நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு க மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை. இந்த நான்கு கிரகங்களுக்கு குருவின் ஏழாம் பார்வை இருக்கு. ஆஹ் கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. வருகின்ற ஜூன் ஒன்னாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபஸ்ட்டு பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்து ஆறாம் தேதி அன்று, டிசம்பர் ஆறாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பிரபா பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் செ சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவுல பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு பன்னெண்டு மாசத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கான வருடாந்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது? இதுல வந்து ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் குரு, உங்க ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் இருக்கார். உங்களுக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க, பார்க்குறவங்களும் அட்வைஸ் பண்ணுவாங்க. குழந்தை நேத்திக்கு பிறந்ததெல்லாம் கூட சொல்லும், என்ன நீ இப்போ இப்படி பண்ணியிருந்தா உங்கள் பிஸ்னஸ் நல்லா இருந்திருக்குமே. இந்த வருஷம் எதை எந்த வாய் சொல்லித்தோ அதே வாய் உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வகையில் இருக்கும்.
ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியாக இருந்த சங்கடங்கள் விலகும் ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொஞ்சம் தெளிவு கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் தெளிவை தரக்கூடிய வகையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரி ராசிநாதன் குரு வக்கரமாக ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சில குதர்க்க நம்ப நண்பர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டு சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல பிடிவாதத்தினால் உங்களுக்கும் பிடிவாதம், உங்க வாழ்க்கை துணைக்கும் பிடிவாதம். இந்த ஈகோல வாழக்கூடாதுங்க. நீங்க ஈகோல தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த ஈகோ இல்லைன்னா நீங்க இல்லை. ஆனா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் நீங்க ஈகோ. ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு சன்னியாசி வந்து ஒரு சாமியார் வந்து க ஆத்தோரமாக நடந்து போயிட்டு இருந்தாராம். ஒரு ஒரு நான் ஒரு கிராமத்து ஓரத்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு தேள் வந்து அந்த தண்ணியில் விழுந்து தத்தளிச்சிட்டு இருந்தது. அந்த தேளை பிடிச்சி இப்படி தூக்கி போடுறாரு. அந்த தேள் என்ன பண்ணிட்டு தன்னுடைய கொடுக்கால அவர் கையை பிடிச்சி ஒரு கொட்டு கொட்டித்து உதறிடுறாரு மறுபடியும் தண்ணிக்குள்ள. இந்த மாதிரி அதை தண்ணியில எடுத்து போட வேண்டியது, கொட்ட வேண்டியது, திருப்பி விழ வேண்டியது, இப்படியே நடந்துட்டு இருந்து ஒரு மூணு நாலு தடவை. நார்மலாக தேள் கடிச்சா உசுறு போகும், நல்ல கருந்தேளாக இருந்தால் செந்தேளாக இருந்தால். ஆனால் அது சாதாரண தேள் போல் இருக்குது. அவருக்கு எதுவும் அவருக்கு அந்த சன்னியாசிக்கு எதுவும் ஆகலை. அங்கே பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு விவசாயிகள் உக்காந்துருக்காங்க. ஏன் சாமி நீ வந்து படித்தவர் தானே நீயே, அந்த தேள் தான் வந்து கொட்டுதுன்னு தெரியல, எதுக்கு அதை பிடிச்சி தூக்கி போடுற, காப்பாற்றுற அப்படின்ட்டு. உடனே இந்த சன்னியாசி சொன்னாராம், கெடுதல் பண்ணக்கூடிய அந்த தேளுக்கு இருக்கிற வைராக்கியம் எனக்கு இருக்கணும்ல. அந்த கெட்டதுக்கே அவ்வளோ வைராக்கியம் இருக்குன்னா நல்லது பண்ணணும், அடுத்தவனை காப்பாற்றணும்னு நினைக்கிறவனுக்கு எனக்கு எவ்வளோ வைராக்கியம் இருக்கணும். அதனால் அது எப்படியா இருந்தாலும் அதை காப்பாற்றி தான் தீரணும்னு கடைசியில் ஒரு குச்சியை பிடிச்சி குச்சியால் தூக்கி போட்டுருவார். அதுக்கப்புறம் மருந்து போட்டுக்கிறார், அதெல்லாம் அடுத்த கதை. அது மாதிரி உங்களுக்கு வைராக்கியம் ஜாஸ்தி. கெடுதல் பண்ணினவருக்கே நல்லது பண்ணக்கூடிய ஆட்கள் இந்த தனுசு ராசி நண்பர்கள். அதனால் உங்களுக்கு இந்த ஆண்டு அமோக பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும், ஆரோக்கிய முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும், குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் செலவுகளும் சுப செலவுகளும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருந்தாலும், மே மாதம் வரை எண்பத்தைந்து சதவீதம், ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து வருஷ கடைசி வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துல உங்களுக்கு என்னென்ன நிராசைகள் இருந்ததோ, அதாவது நிராசைகள்னா ஃபெயிலியர், ஆசைப்பட்ட விஷயம் ஃபெயிலியர் ஆயிருந்தது. இப்போ அந்த நிராசைகள்லாம் ஆசைகளாக உருவெடுத்து நடத்தி காட்டக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த வருஷத்துல உங்களுடைய நிராசைகளை அதை நடத்தி கொடுத்து அதை வெற்றி கண்டு அதன் மூலமாக பத்து பேர் இதற்க பார்த்தியா நான் ஜெயிச்சிட்டேன் பார், அந்த கர்வத்தோட அந்த பெருமையோட சொல்லக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இந்த அபிஷேக் அண்ணாமலை சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.